Hi all, எல்லாருக்குமே அன்றாட வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. ஸோ பணக்காரங்களாக இருக்கவங்க பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்காங்க, லட்சங்களில், ஆயிரக்கணக்கில், கோடிக்கணக்கில் எல்லாரும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம மட்டும் சாதாரண ஒரு லட்சங்களுக்காகவோ சாதாரண ஒரு ஐம்பதாயிரம் தாண்டறதுக்கோ ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த ஏதோ எட்டாக்கனி போல் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எதனால் அப்படின்னா நம்மளுடைய மனோநிலைமை தான். அந்த ஒரு மனசை நம்ம அந்த அளவுக்கு தான் பக்குவப்படுத்தியிருப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள், நமக்கு புகட்டப்பட்ட பாடங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அனுபவ வார்த்தைகள், இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஒரு கணிச்சு வச்சுருக்கோம். பணம் இவ்வளவு தான், பணத்தை ஆசைப்படுறது பேராசை, பணத்தை ஆசைப்படக்கூடாது, அது ஒரு பெரிய தீண்டத்தகாத மாதிரி நம்மளை வந்து ஒரு மாதிரி மைண்ட் செட்டில் கொண்டு வந்துடுவாங்க. பணத்தை ஓப்பனாக கேட்கறதுக்கே வெக்கப்படுறதுக்கு, தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சம் அடையிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு புகட்டப்பட்டிருக்கிறதுனால நம்ம கம்ஃபர்டபுளாகவே இல்லை அந்த பணத்து கூட. நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு கூட கம்ஃபர்டபுளாக இருந்தீங்கன்னா எவ்வளோ ஓப்பனாக பேசுவீங்க, எவ்வளோ ஓப்பனாக பே நல்லா ஷேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலைமை இருக்கா அந்த பணத்து கூட அந்த உறவு? ஆனால் பாருங்கள், எப்போவுமே பணம் நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பணத்தின் மீதான ஒரு வித வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது, பயம் இருக்குது, அது கொடுத்த அந்த அவமானங்கள், அசிங்கங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை, நம்மளுடைய மன அழுத்தத்தை, அதை கூட சேர்ந்து நம்மளால் நல்லா ஒருங்கிணைஞ்சு பயணிக்க முடியாத அளவுக்கு நமக்கு நம்மளே தடையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நிறைய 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 ஹீலிங் பண்ணணும். money healing இது பண்ணால் நமக்கு நிச்சயமாக பணம் வரும்னா எஸ், நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றும் பொழுது நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த அலைன்மெண்ட்டில் மாறி பணத்தை அட்ராக்ட் பண்ணிட்டு வரும். இது பாசிபிலிட்டி, இது நியூரோ சயின்ஸு. ஸோ உங்களுடைய எனர்ஜியை நீங்கள் ஹீல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ho'oponopono பண்ணணுங்க, மணிக்கான ho'oponopono பண்ணணும். அதுதான் இப்போ டீட்டெயிலாக நம்ம எவ்வளோ சாரி சொல்லலாம், எவ்வளோ நன்றிகள் சொல்லலாமோ அதெல்லாமே டீட்டெயிலாக எப்படிங்க சாரி சொல்லணும், எப்படிங்க நன்றி சொல்லணும், இன்னும் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு கர்மா ஹீலிங் கிளாஸ் நடக்குதுங்க. இந்த கிளாஸில் நம்ம ஃபுல்லாக ஹீலிங் பண்ண போகிறோம். நம்மளுடைய பிளாக்கேஜஸ், நமக்கு நிறைய தடைகள், பாஸ்ட் ட்ராமாஸ், இதெல்லாமே முன்னோர்களுடைய அந்த ஒரு தடங்கல்கள், முன்னோர்கள் வழி வழி வந்த அந்த ஒரு தடைகள், இதெல்லாத்தையும் நம்ம ஹீல் பண்ண போகிறோம். அதற்காக தான் கர்மா ஹீலிங் கிளாஸ் நாளைக்கு evening eight thirty to nine thirty class open ஆக போகுது. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்ம மனதார சாரி சொல்ல போகிறோம். முதல்ல விஷயம் என்னென்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்தையுமே மனசுலேருந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருங்க. எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறதுக்கு தயாராக இருங்க. அதே மாதிரி மன்னிப்பு கேட்க தயாராக இருங்க. நான் ஏன் கேட்கணும் அப்படின்னா அந்த ஒரு எனர்ஜியை உங்களால் கிளென்ஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நான் சொல்கிற மாதிரி ஒரு அமைதியாக நிதானமாக உட்காந்துக்கோங்க. இப்போது மனசில் அப்படியே ஒரு நிதானத்தை கொண்டு வாங்க, அமைதியை கொண்டு வாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், என்ன ஒரு தாட் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி தூரம் போட்டுருங்க ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு.
கையில் ஏதாவது ஒரு ரூபா நோட்டை வச்சுக்கோங்க. அது நூறுரூபானாலும் பத்து ரூபானாலும் it's fine, உங்களுடைய விருப்பம் தான். கையில் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த எத்தனை மன்னிப்புகள் நம்ம கேட்க போகிறோம் அப்படின்றத உள்ளார்ந்து ரொம்ப டீப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லி பாருங்களேன். அந்த மணி சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பயம், தடைகள் எல்லாம் விலகிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது, ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். That is twenty one days இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணலாம். ஓகே, நிதானமாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க. கையில் ஏதாவது ரூபா நோட்டு வச்சுக்கோங்க. இப்போ அத்தனை சாரி சொல்ல போகிறோம். என் கூட சேர்ந்து மனதுலேருந்து ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். என் அன்பான பணமே, உன் மீது கொண்ட அந்த பயத்திற்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிரு. நான் நிறைய காரணங்களால் உன்னை புறக்கணிச்சிருக்கேன். அதற்காக நான் உன்கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிக்கோ. நான் உன்னை வெறுத்திருக்கேன். உறவுகள் முக்கியம், மற்ற விஷயங்கள் தான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை அப்படின்ற கருத்து எனக்குள்ளே இருக்குது. அதற்காக என்னை மன்னிச்சிக்கோ. நீ என்கிட்ட குறைவாக இருக்கும்பொழுதெல்லாம் எனக்குள்ள ஒரு கோபம் வரும், ஒரு வித ஆத்திரம், பயம் வரும். அதற்காக மன்னிச்சிக்கோ. Please, I'm sorry. நான் உன்னை குறை சொல்லிகிட்டே இருந்திருக்கேன். நீ எவ்வளோ விஷயங்கள் எனக்கு கொடுத்துருக்க, ஆனாலும் உன்னை குறை சொல்லிகிட்டே இருந்திருக்கேன். அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிக்கோ. சாரி. உன்னுடைய மதிப்பு தெரியாமல், உன்னுடைய மரியாதை தெரியாமல் உன்னை நிறைய அனாவசியமாக வீணாக்கியிருக்கேன். அதற்காக சாரி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிக்கோ. என் மனசில் என்னை அறியாமல் உன்னை பற்றின எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்குது. அதற்காக சாரி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிக்கோ. உனக்கு நன்றி செலுத்த முடியாமல் நான் குறை மட்டுமே சொல்லியிருக்கேன் பாரு, அந்த மனநிலைமைக்கு தயவு செய்து என்னை மன்னிச்சிக்கோ. Please, I'm sorry. உன்னை அபரிவிதமாக பெறுவதற்கு எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு என்னை நானே தாழ்த்தி கொண்டிருக்கேன். அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு. I'm really sorry. பணம் இருந்தால் திமிர் வந்துடும், பணம் இருந்தால் கெட்டவது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமையில் இருந்திருக்கேன். அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிக்கோ. I'm really sorry. உன்னை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் எனக்கு சில நேரங்களில் பயம்தான் உண்டாகுது. ஒரு நம்பிக்கையே வரலை நீ என்கிட்ட திரும்ப வருவேன்னு. அந்த மனநிலைமைக்காக மன்னிச்சிக்கோ. Please, I'm sorry. நீ என்கிட்டேருந்து நிறைய அமௌண்ட் போகும்போது திரும்ப என்கிட்ட வரவே மாட்டியோ அப்படின்னு சில நேரங்களில் சந்தேகம் எனக்கு வந்திருக்கு. அதற்காக உன்கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Please, I'm really sorry. நான் பணத்தை ஆசைப்பட்டால் என்னை யாராவது குறை சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. I'm sorry.
பணத்தை கொஞ்சமாவது நான் சேமிக்க எனக்கு அந்த குணமே இல்லை, அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, தயவுசெய்து சாரி. உன்னை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருக்கேன், அதற்காக சாரி. பணம் இல்லாதது என்னுடைய தவறு அப்படின்னு நானே எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருக்கேன், அதற்காக சாரி, ப்ளீஸ் மன்னிச்சுக்கோ. பணத்தை நான் அன்போடு வே வரவேற்காமல் அதை குறை சொல்லிட்டு எப்போ பாரு குறை மனப்பான்மையோடு நான் நோக்கிட்டு இருந்ததுனால ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, I'm really sorry. நான் உனக்கு நன்றி செலுத்த மறந்துட்டேன், நீ செய்த எல்லா விஷயத்துக்கும் நன்றி செலுத்த மறந்துட்டேன், அதற்காக தயவு செய்து மன்னிச்சுக்கோ, I'm really sorry. எனக்கு பழைய நம்பிக்கை நிறைய இருக்குது, பணம் அப்படின்னு எனக்கு என்னை அறியாமல் புகட்டப்பட்ட நிறைய விஷயங்களுக்காக நான் உங்ககிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, சாரி. பணத்தை பற்றின பயமூட்டுற மாதிரி கதைகள்லாம் நம்பியிருக்கேன், அதற்காக என்னை மன்னிச்சிரு, ப்ளீஸ், I'm really sorry. யாராவது பணம் கொடுக்கும்பொழுது எனக்கு வேணாம் அப்படின்ட்டு என்னுடைய மரியாதை நிமித்தமாக நான் அதை வேணான்னு புறக்கணிச்சிருக்கேன், அதற்காக ப்ளீஸ் சாரி. நீ என்கிட்ட குறைவாக இருக்கும்போது மனசு ரொம்ப சஞ்சலம் அடைஞ்சு உடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன், அதற்காக சாரி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. உன்னை நிறைய சந்தேகப்பட்டிருக்கேன், அதற்காக சாரி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு. நல்வழியில் பயன்படுத்தாமல் சில நேரங்களில் தவறாக உன்னை பயன்படுத்தியிருக்கேன், அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, I'm sorry. உன் மீது அதிகமாக எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுக்காக நான் மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, I'm sorry. பணத்தை ரொம்ப சுலபமாக சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டேன், அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, சாரி. இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு போயிடும் அப்படின்ற கருத்தை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். நீ எங்கே என்னை விட்டு போயிடுவியோன்ற பயம் எனக்கு அதிகமாக இருக்குது, அதற்காக என்னை மன்னிச்சிக்கோ, ப்ளீஸ், I'm sorry. உன்னை நான் தரக்குறைவாக எடை போட்டுட்டேன், நீ முக்கியம் இல்லை அப்படின்ற கருத்தை நான் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ராங்காக நான் வச்சுருக்கேன், அதற்காக மன்னிச்சிக்கோ, ப்ளீஸ், I'm sorry. என்னுடைய பழைய காயங்கள், நிறைய அவமானங்கள் இதெல்லாம் உன்னால தான் வந்துச்சு அப்படின்ற ஒரு பழியை உன் மீது வச்சுருக்கேன், அதற்காக ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, I'm sorry.
நான் உன்னை சமாதானம் பண்ணி வரவேற்க எந்த முயற்சியும் பண்ணாமல் உன்னை குறை மட்டுமே சொல்லியிருக்கேன், அதற்காக சாரி. என்னுடைய சோம்பேறித்தனத்தினால நிறைய வாய்ப்புகளை நான் இழந்திருக்கேன், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை. அதற்காக என்னை மன்னிச்சிரு, I'm sorry. எல்லாத்துக்கும் நான் மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி என் தவறுகளை நான் சரி செஞ்சுக்கிறேன். உன்னுடனான அந்த உறவை நான் ரொம்ப அழகாக அன்பாக உருவாக்க நினைக்கிறேன். என்கிட்ட நீ அபரிவிதமாக வந்துக்கிட்டே இருக்கணும். நன்றி பணமே, நீ என்கிட்ட அபரிவிதமாக வந்துக்கிட்டே இரு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. நன்றி. அடுத்த வீடியோவில் போடுறேன். இது நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் வேணும், இல்லை money attraction கிளாஸ் வேணும்னா எல்லாமே செவன்த் பேட்ச் முடிஞ்சு எயித்து பேட்ச் போயிட்டுருக்கு. அடுத்த பேட்சில் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருமா இப்போவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.